என்றால் இவன் யார்? இந்த ஹெக்டே தெரியலையா? இவன் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் நன்கொடை கொடுக்குறோம் ஐயா, நன்கொடை கொடுக்குறோம். வேற தேர்தலுக்கு தேர்தல் இவன்கிட்ட தான் கோடிக்கணக்கில் வாங்கி கொண்டு போய் இவங்க வந்து தேர்தலுக்கு செலவழிச்சிருக்காங்க. இப்படிப்பட்டவனிடம் வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு நீ எது வேணாலும் செஞ்சுக்க, எங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் நன்கொடை கொடுத்து விடு என்று நன்கொடை வாங்கி இருக்கிறார்கள் என்ற ஐயப்பாடும் நமக்கு எழுகிறது. அப்புறம் நன்கொடை வாங்காம தேர்தலுக்கு பணம் வாங்காம எப்படி இவனை காப்பாற்றுவாங்க? நம்ம சிந்திக்கணும்ல. அது மட்டுமல்ல, இப்ப இவன் வந்து புதைச்சதுனால மாட்டிக்கிட்டான். யாரு? வீரேந்திர ஹெக்டே ஐநூறு பேரை புதைத்ததால், அதுவும் ஒருத்தனே புதைச்சிருக்கான். அந்த பையன் தொண்ணூத்தி எட்டுல இருந்து புதைத்து அதன் பிறகு அந்த மனசாட்சி அவனை போட்டு கொன்று பெண்களுடைய பிறப்புறுப்பை எல்லாம் கடிச்சிருக்காங்க, பல்வேறு அலங்கோலம் பண்ணியிருக்காங்க. மார்பகங்கள் தா ஒரு தாயினுடைய மார்புல பால் குடிச்சு தானே வந்தாங்க அவங்க எல்லாம். என்ன காட்டுமுறாங்க? இதைத்தான் இந்துத்துவா சொல்லுதா? இதுதான் இந்துத்துவாவா? இதுதான் இந்து தர்மமா? இதுதான் ஆர் எஸ் எஸ் போதிக்கிற தர்மமா? இதுல எங்கேடா தர்மம் இருக்கு? எங்க இருக்கு தர்மம்?